ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய காலத்திலே மக்காவிலே இருந்த பிரமுகர்கள், சமுதாயத்தில் விஐபிகளாக பார்க்கப்பட்டவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே கூடுதல் கவனம் செலுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சில முக்கியமான பிரமுகர்களை அவ்வப்போது தேடி சந்திப்பார்கள். சில நேரங்களில் அவர்கள் வருகிற போது அவர்களுடைய வருகையை பயன்படுத்தி கொள்வார்கள். இந்த அடிப்படையில் தான் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷியர்களில் முக்கியமான ஒரு பிரமுகரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே வருகிறார்கள். உண்மையிலே அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய சமூக அந்தஸ்துள்ள ஒருவராக மக்காவிலே இருக்கவில்லை. அவர் ஒரு சாதாரணமான ஒருவராகவே கருதப்பட்டவர். இப்ப இந்த விஐபிகளுடைய மனநிலை என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பெரிய கௌரவமானவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள். அது பொதுவாக இருக்கக்கூடிய உளவியலாகும். இந்த உளவியலை கருத்தில் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திற்கு வருகை தந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மார்க்கம் தொடர்பாக சில விஷயங்களை கேட்க ஆரம்பித்த போது அல்லாஹுடைய தூதரின் முகத்திலே ஒரு வெறுப்போடு கூடிய மாற்றம் ஏற்பட்டது. அவர்கள் தங்களுடைய முகத்தை சற்று சுளித்துக் கொள்கிறார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா சூரத்து அபஸ என்கிற அத்தியாயத்தின் ஆரம்ப சுமார் பதினான்கு வசனங்களை இறக்கி வைக்கிறான். அபஸ வதவல்லா அன்ஜாஅஹுல் அஅமா வமா யுத்ரீக லஅல்லஹு யஸ்ஸக்கா அவு யத்தக்கரு ஃபதன்ஃபஅஹு திக்ரா என்று வரக்கூடிய பதினாறு வசனங்களை, அதாவது ஃபமன் ஷாஅ தகரா ஃபீ சுஹ்ஃபின் முகர்ரமா மர்ஃபூஅத்தின் முத்தஹரா பிஐதி சஃபரா கிராமின் பரரா என்று முடிகிற வரைக்குமாக சூரத்து அபஸவனுடைய பதினாறு வசனங்களை அல்லாஹு தஆலா அந்த நேரத்திலே இறக்கி வைக்கிறார். உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார்கள். உண்மையிலேயே ஒரு நபித்தோழருக்காக அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டித்து அல் குர்ஆன் வசனங்களை இறக்கி வைத்தான் என்று சொன்னால் அது அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக இறக்கப்பட்ட இந்த வசனங்கள் தான் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த இடத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகள், நாம் பெற வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு என்கிற ஒரு பகுதி இருக்கிற அதே நேரத்தில் நம்முடைய மனநிலைகள் எப்போதும் மூமின்கள் என்று வந்தால் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கண்ணியமானவர்கள் என்ற அடிப்படையில் நம்மிடத்திலும் அவர்கள் கண்ணியமாகவே இருக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறார், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களிடத்திலே கண்ணியமானவர், அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர் யார் என்றால் உங்களிலே அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர்கள் யார் என்றால் உங்களில் தக்வா உள்ளவர்கள். வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். நிச்சயமாக இஸ்ஸத் என்ற அந்த கண்ணியம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மூமின்களுக்கும் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பார்வையில் மூமின்கள் கண்ணியமானவர்கள். அவர்கள் அடிமைகளாக இருக்கலாம், ஏழைகளாக இருக்கலாம், ஆஹ் உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், ஆஹ் அல்லது வேறு ஒரு நிலையில் இருக்கலாம். எந்த நிலையில் இருந்தாலும் முஃமின் என்று வந்தால் அவர் அல்லாஹுடைய பார்வையில் கண்ணியமானவர். அல்லாஹுடைய பார்வையில் கண்ணியமான ஒருவராக இருக்கிறவர் நிச்சயமாக மூமின்களாகிய நம்முடைய பார்வையிலும் கண்ணியமானவராகவே இருக்க வேண்டும். அவர் ஏழை என்பதற்காக, அவர் அழகு இல்லை என்பதற்காக, அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்பதற்காக, இவர் கந்தலாடை அணிந்திருக்கிறார் என்பதற்காக, இப்படியான காரணங்களை வைத்து அவர்களை இழிவாக பார்ப்பதோ ஒதுக்குவதோ கூடாது என்கிற மிக முக்கியமான ஒரு பாடமும் இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது.